ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Beloved of Lifetime அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 1 தான் பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸில் வந்து அதாவது ஒரு டீமன் அரசனுக்கும், அதாவது டீமன் காடுக்கும், அதே போல் ஒரு தேவதைக்கும் இடையில் எப்படி காதல் ஏற்படுது, அந்த காதலில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா அப்படின்றது தான் இந்த கதை. இது ரொம்ப ஒரு ஃபேண்டசி மற்றும் கூடவே வந்து மிஸ்ட்ரி கலந்த ஒரு கதையாக தான் இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வெப் சீரிஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் யாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் இந்த நிலைமைக்கு காரணம் என்னுடைய அக்கா, அதாவது என்னுடைய ஃபேரி உலகத்தில் இருக்கிற என்னுடைய அக்கா தான். இது எல்லாமே 2 மாதத்துக்கு முன்னே நடந்தது. நான் அழகாக டீ குடிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் எங்கள் அக்கா வந்து, என்னம்மா டீ குடிக்கிறியா, நீ நாளைக்கு ஜிங் கூட உனக்கு கல்யாணம் அப்படின்னு நினச்சிட்ருக்க, ஆனால் அதை நடக்க போகிறதில்ல. நீ குடித்தது ஒரு மேஜிக் பாய்சன், இது உன்னை மயக்கடிச்சிடும், உன்னை 4-5 பேர் சீரழிச்சிருவாங்க, அதுக்கப்புறமா நான் வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி அவளை சீரழிக்க யாரோ வர, அப்போ மலையிலேருந்து கீழே தவறி விழுக ஹீரோயின் அந்த இடத்துல ஒரு மேஜிக் மரம் இருக்குங்க. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய வெப்பை பயன்படுத்தி அங்கே இருக்க அவளை பிடிச்சிக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் கட்டி போட்டிருக்காங்க. இவன் தான் நம்ம ஹீரோ. அப்படியே பார்த்துட்டு யாரா இவன் அப்படின்னு சொல்ல 2 பேரும் கீழே விழுகிறாங்க. கீழே விழுந்தவொடனே ஹீரோ மேலேயே நம்ம ஹீரோயினும் கீழே விழுந்துடுறா. விழுந்தவொடனே ஐயோ நான் வேறு ஒரு பையன் கூட இருக்கேன், அவன் மேலேயே சாஞ்சிருக்கான், யாரா பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தொலை போயிட்டு எழுந்துட்டு, ஆஹா அழகாக இருக்கான், ஆனால் இவனுக்கு நிறைய அடிபட்டிருக்கு, நம்ம நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவனுக்கு காயத்துக்கு கொஞ்சம் மருந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா அவளுடைய வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு வந்து ஹீரோவுடைய காயத்துக்கு மருந்தெல்லாம் போட்டு, சரி ரொம்ப அழுக்காக இருக்கா இவனை குளிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டியில் போட்டுட்டு, ஆஹா இவன் எவ்வளோ அழகாக இருக்கான், ஆனால் இவனுக்கு கான்சியஸே இல்லை அப்படின்னு சொல்லி இவனுடைய உதட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ சடனாக கண்ணு முழிச்சு அவளோட கையை பிடிச்சி நறுக்குன்னு பிடிச்சி ரத்தத்தை உரிய உரின்னு உரிய ஆரம்பிக்கிறான். யாரடி நீ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, யாரு நீயா? அப்போ தான் தெரியுது ஹீரோக்கு கண்ணு தெரியல அப்படின்ற விஷயமே. பிளைண்ட் மேன், உன்னை நான் தான் காப்பாற்றினேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து ஃபேரிகளுக்கான உலகம், அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹோலி ஸ்பிரிட் உலகம் அப்படின்னு சொல்ல, நான் ஹோலி ஸ்பிரிட் உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாக்காகிறான். அதே போல் நீ ரொம்பவும் லக்கி, இங்கே இருக்கக்கூடிய டெரிட்டரியில் யாரும் உன்னை காயப்படுத்த மாட்டாங்க, நீ ரொம்பவும் இன்ஜுரியாக இருக்க, அதனால உன் கண்ணுடைய இதுவையும் நான் வர வைக்கிறேன், அதனால கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு எல்லாத்தையும் நடந்தது எல்லாத்தையுமே கொஞ்சம் புட்டு புட்டு வைக்க இவன் நல்லா டயர்டில் தூங்கிட்டு இருக்கா. ஹீரோ அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இவ ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா, ஆனால் இவளை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் மெசேஜும் ஹீரோனிக்கு தெரியாமல் அனுப்புகிறான். யாருக்குடா அனுப்புகிற அப்படின்னு எனக்கு ஷாக் ஆகுது. யாருக்கும் தெரியாமல் ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புகிறான். காலையில் விடியுது. அந்த இடத்துல ஹீரோ வந்து அதை அங்கே ஒரு இருக்க எல்லாத்தையும் பிடிச்சி பார்த்துட்டு என்ன இது எதுன்னு பார்த்துட்டு இருக்க இவனுடைய அழகுல மயங்கி இவ்வளோ அழகாக இருக்கான், ஆனால் கண்ணு தான் தெரியல இந்த மாதிரி ஒரு கணவன் யாருக்கு தான் கிடைக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருக்க, எனக்கு நாளைக்கு கல்யாணம் இருக்குங்க, நீங்கள் அங்கேருந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே போயிடுங்க, அது வழியே என்னுடைய இடத்துலையே ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவன் ரொம்ப கிட்ட வந்துடும். ஐயோ திரும்ப என்னுடைய பிளட்டை கிட்ட கடிச்சு கொதற போகிறான், என்னுடைய பிளட்டை கிட்ட குடிக்க போகிறான் அப்படின்னு சொல்ல இவனும் அதே தான் நினச்சிட்டு இருக்கான். இவளுடைய பிளட்டு ரொம்ப யூனிக்காக இருக்குது, இவ அந்த பிளட்டை குடிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நோயெல்லாம் குணமாயிட்டு இருக்கு போல், அதனால் கொஞ்சம் எனக்கு பிளட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இவளை நான் கேட்கவும் முடியாது அப்படின்னு சொல்ல அப்படியே ஹீரோ வெளியே நடந்து வரான். ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு பேர் மாஸ்டர், யங் மாஸ்டர் மெஜஸ்டி இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் செய்ததை அனுப்பிச்ச உடனே நான் ஓடியாந்துட்டேன், வாங்க இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம ஜிங்குக்கும் நம்ம ஹீரோயினுக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. அதாவது இந்த ஆன்மாக்கள் உலகத்தில், புனித ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய உலகத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. இது ரெண்டுமே வந்து அவருடைய மாஸ்டர் அதான் வந்து ரொம்பவும் வந்து இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும் போல், ஹீரோயினுக்கு இவனை பிடிச்சிருக்கும் போல், அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆகுது. ராத்திரி வருது, ரெண்டு பேரும் வந்து டீயும் குடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இதை மாற்றி மாற்றி குடிச்சிக்கிட்டு இருக்கும். குடித்தா கணவன் மனைவி அப்படின்ற உறவு இன்னும் நல்லா நீடிக்கும் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ நான் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்க, ஹீரோயினே வந்து ஆமாம் நான் வாழ்நாள் முழுவதும் உங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை சொல்கிறதுக்கு நான் வரும்போதே அப்படியே சொல்லிட்டு அப்படியே கத்தி எடுத்து வயிற்றுல குத்திடுறான். என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் இவ காலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவளோட ரத்தத்தை அப்படியே நக்கி நக்கி சாப்பிட்றா. ஏன்டா இப்போ இவனை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் அக்கா வந்து கேட்க, ஆமாம் இவளை எப்போ இருந்தாலும் கொல்ல தான் போகிறேன், இவளை கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன, இவ கூட வாழ்கிறதுக்காக கல்யாணம் பண்ண, இவளுடைய ரத்தம் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அதிசயமான ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு என் மாஸ்டர்ஸ் வந்து ஒரு குறிப்பில் எழுதி வச்சிருந்தார். அதனால தான் என்னுடைய கல்டிவேட்டுக்கான என்னுடைய கல்டிவேஷன் ரூட், அதாவது நரம்புகள் எல்லாமே வந்து செயலிழந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் டேமேஜாக இருக்குது, அதை குணப்படுத்தணும், அதை சரிப்படுத்தணும்னா இவளோட ரத்தம் வேணும். அதனால தான் வந்து இவளை நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன், இது எல்லாமே உனக்கும் தெரியும் அப்படின்னு தான் நான் அதனால தான். ஆனால் நான் உண்மையிலேயே உன்னை தான் நான் காதலிக்கிறேன், நீயும் என்னை காதலிக்கிற, அதனால தான் இவ இருந்தா என்ன செத்தா என்ன. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னே நான் பார்த்தேன், ஒரு டீமனை வந்து இவ பாதுகாத்து அவள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சா. அந்த டீமனுடைய சென்ஸ், அந்த வாசனை இன்னும் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கு. இப்போ அந்த டீமன் தான் இவளை கொன்னுச்சு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருக்கும் ஒரு பூகம்பம் மாதிரி வந்து யாரோ எல்லாருமே கொன்றிருக்காங்க. ஹீரோனிக்கு இது எல்லாமே ஒரு கனவாக இருக்குது. அப்படியே வந்து கனவுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. அப்பா அம்மா அப்பா என்னுடைய மணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க ஜி ஃபஸ்ட்டு ஜிங்கை போயிட்டு எழுப்புறான் ஜிங் ஜிங்னு.
காணாம கண் முழிக்கலைங்க. இதே போல் இங்கேயும் வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே செத்து கெடுக்காங்க. செத்து கெடுக்கும்போது எல்லாம் எழுங்க, எல்லாம் எழுங்க, அப்பா எழுங்கப்பா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பயங்கரமாக வந்து அழுதுட்டுருக்கு. அவங்க மாஸ்டர் அவங்க என்னம்மா ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு எல்லாமே இது உண்மையா பொய்யா ட்ரீமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நடந்துச்சு. அப்படியே பார்த்தா நான் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து சேகரித்து வச்சுக்கிறேன். ஆனால் இதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, இதில் வந்து ஹெம்பர்ட் ஆர்ட் தேவை, இவங்களை ஃபுல்லாக உயிர் பொருளுக்கே வைக்கணும் அப்படின்னா ஹெம்பர்ட் ஆர்ட்டா அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி டீமன் காட் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜில், அது மட்டும் இல்லாமல் அவங்க குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு காதலே வராது. ஆனால் காதல் வந்துச்சுன்னா அவங்களுக்கு எம்பர்ட் ஆர்ட் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்ப இதுக்கான வேலையை அந்த டீமன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எம்பர்ட் ஆர்ட்டை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இங்கே ஹீரோ வந்து வைல்டு, அதாவது வைல்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹுட் வைல்டு அப்படின்ற காட்டுக்குள்ளே வந்து எதையோ தேடிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஒரு சத்தம், யார் என் பர்மிஷன் இல்லாமல் இங்கே வந்தது, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் யார் கொன்னது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பொண்ணு வந்து கத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கா, நீ யார், லிட்டில் டியர் சில்வர் டீமன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷாங்கியூ தான் நம்ம ஹீரோயின் தான் வந்து மான்ஸ்டராக வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கான். அப்படியே இங்கேயும் முடியுதுங்க. அடுத்த வீடியோவில் என்ன எப்படி ஆக போகுது, இப்போ ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு நீயா, நீ தான் அந்த டீமன் காடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஷாக்காக அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க.